tourist வந்தவங்க போனவங்க அந்தந்த இடங்களுக்கு வந்து போயிட்டு தான் இருக்காங்க. பட் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி விடுறாங்க. எல்லாருமே அலர்ட்டா இருக்காங்க.
यार तुम मौत ही कश्मीर है।
இன்னைக்கு அங்க பந்துன்னு கேள்விப்பட்டோம், அது உண்மையா இல்ல?
அஸ் பர் ஷெட்யூல் வந்து நாங்க போற மாதிரி தான் இருக்கிறோம். ஆமா, இல்ல, அதாவது என்னன்னா கடைகள்லாம் அடைச்சிருக்காங்க. நிறைய சில கடைகள் திறந்திருக்காங்க, சில கடைகள் அடைச்சிருக்காங்க. அப்புறம் அந்த லேக்கில் வந்து பாத்தீங்கன்னா போட்டு வந்து ஃபுல் ஸ்விங்ல இல்ல, கொஞ்சம் கம்மியான போட்டுகள் ஓடிட்டு இருக்கு. நாங்க வந்து துலிப் கார்டன் வந்திருக்கிறோம். ஆக்சுவலா இன்னைக்கு வந்து காலையில எல்லாருமே வந்து நம்ம அந்த ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இருந்தோம். பட் மிலிட்டரி ஃபோர்ஸும் போலீஸும் சிஆர்பிஎஃப் இவங்க எல்லாருமே வந்து பரவலா நிறைய இடங்கள்ல நிக்கிறாங்க, சேஃப்டியா நிக்கிறாங்க. ஸோ பப்ளிக் நடமாட்டங்கள் கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்கு.
இல்ல, அந்த சம்பவம் நடந்தப்போ அவங்க அங்கதான் இருந்தாங்களா?
அது பக்கத்து பாயிண்ட்ல இருந்திருக்காங்க.
அங்க இல்ல.
அந்த பாயிண்ட்டுக்கு போறதுக்கு அடுத்த பாயிண்ட் போக வேண்டியது, அதுக்கு முன்னாடி இது நடந்து.
ओ इथा कोई दिसता जहांगीर तो यार ब्याड़ियां पीछे जुलदे यार तुम मौत ही कश्मीर है।
ஆஹ் வணக்கம் பிஎஸ்ஆர், வீடியோ கால்ல நிருபர்கள் எல்லாம் இருக்காங்க,
சரி,
நிருபர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு உங்க மனநிலை எப்படி இருக்கு? அங்க நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்ப?
இப்போ நாங்க வந்து துலிப் கார்டன் வந்திருக்கிறோம். ஆக்சுவலா இன்னைக்கு வந்து காலையில எல்லாருமே வந்து நம்ம அந்த ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இருந்தோம். அப்புறம் பட் விசாரிச்ச அளவுல கொஞ்சம் இந்த பக்கத்துல துலிப் கார்டன்ல அந்த லேக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு அந்த இதை முடிச்சுட்டு இன்னைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு எங்களுக்கு மத்தியானம் ஈவினிங் வந்து five o'clock flight, three o'clock we have to check up from the uh, room and we have to be in the airport at four o'clock.
இப்ப அந்த ஏர்போர்ட் பிளைட்ல வர்றதுல எதுவும் பிரச்சனைகள் இருக்கா இல்ல வருதா?
அதனால துலிப் கார்டன் வந்துட்டோம். இல்லை, இப்போ வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒன்றும் இப்போ வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வரலாற்று இருக்காங்க. கேன்சல் பண்றவங்க கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏர் இந்தியால இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து நம்ம ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃபிளைட்ல போயிடலாம்னு தான் சொல்றாங்க. அதனால நாங்க எல்லாமே as per schedule as per schedule வந்து நாங்க போற மாதிரி தான் இருக்கிறோம்.
இன்னைக்கு அங்க இன்னைக்கு அங்க பந்துன்னு கேள்விப்பட்டோம், அது உண்மையா இல்ல?
ஆமா, இல்ல, அதாவது என்னன்னா கடைகள்லாம் அடைச்சிருக்காங்க. நிறைய சில கடைகள் திறந்திருக்காங்க, சில கடைகள் அடைச்சிருக்காங்க. அப்புறம் அந்த லேக்கில் வந்து பாத்தீங்கன்னா போட்டு வந்து ஃபுல் ஸ்விங்ல இல்ல, கொஞ்சம் கம்மியான போட்டுகள் ஓடிட்டு இருக்கு. பட் மிலிட்டரி ஃபோர்ஸும் போலீஸும் சிஆர்பிஎஃப் இவங்க எல்லாருமே வந்து பரவலா நிறைய இடங்கள்ல நிக்கிறாங்க, சேஃப்டியா நிக்கிறாங்க. ஸோ பப்ளிக் நடமாட்டங்கள் கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்கு. tourist வந்தவங்க போனவங்க அந்தந்த இடங்களுக்கு வந்து போயிட்டு தான் இருக்காங்க. பட் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி விடுறாங்க. எல்லாருமே அலர்ட்டா இருக்காங்க. But everybody is worrying about yesterday's incident. But இன்னைக்கு they are all normal position, நார்மலா இருக்காங்க இன்னைக்கு.
சரி, வெளியில போயிருக்காங்க, அதான் சொல்றாரு.
நார்மலா வெளியில டூர் போய் சரி.
Okay, thank you thank you thank you.
நீங்க பேசுங்க.
வணக்கம் சார், என் பேர் சித்தார்த்தன். நான் இணை செயலர், Tamil Nadu motor part dealer association. எங்கள் அசோசியேஷன் மற்றும் தமிழ்நாடு ஃபெடரேஷன் சார்பாக ஒரு அறுபத்தெட்டு பேர் கடந்த ஐந்து நாட்களாக சுற்றுலா சென்றிருந்தார்கள். ஐந்து நாட்கள் சுற்றுலாவாக காஷ்மீர் சென்றிருந்தார்கள். நேற்று pahalgam ஒரு ஆறு பாயிண்ட் சென்ற பொழுது இரண்டாவது பாயிண்டிலிருந்து சென்ற போது ஏதோ அசம்பாவிதம் நடந்ததாக சொல்லி இராணுவத்தினர் மாற்றுப்பாதை வழியாக அனைவரையும் அவர்கள் ஹோட்டலுக்கு அனுப்பிவிட சொன்னார்கள். அவர்களே இப்போ இராணுவத்தினரே பாதுகாப்பாக எல்லாரையும் ஹோட்டலுக்கு அனுப்பிவிட்டார்கள். அனைவருமே பத்திரமாக இருக்கிறார்கள். இன்றுடன் எங்களோட சுற்றுலா நிறைவேறுகிறது நிறைவடைகிறது. இன்னைக்கு ஈவினிங் எல்லாம் ஃப்ளைட்ல கிளம்பி நாளை இரவு வைகையில மதுரை வந்து சேர்வார்கள்.
மதுரையிலேருந்து மொத்தம் எத்தனை பேர்
மதுரையில இருந்து முப்பது பேர் போயிருக்காங்க. மொத்தம் அறுபத்தெட்டு பேர், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு பேர் பெண்கள். மதுரையில இருந்து போனது முப்பது பேர்.
என்னைக்கு போனாங்க, என்னென்ன பிளான்?
அவங்க ஐந்து நாள் சுற்றுலா வச்சுருந்தாங்க. நேற்று நாலாவது நாள் கடந்த சனிக்கிழமை என்று கிளம்பி போனார்கள். நாளை இரவு மதுரை திரும்புவதாக இருக்கிறார். மதுரை நாளை வைகை எக்ஸ்பிரஸ்ல நைட்டு நாளை மதுரை வைகை வைகை எக்ஸ்பிரஸ்ல அவங்க திரும்புறாங்க.
இந்த சம்பவத்தை உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க.
இப்போ அவங்க
கேள்விப்பட்டோடனே நீங்க எப்படி சார் ஃபீல் பண்ணீங்க?
இது கொஞ்சம் பதற்றமா தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாரையும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக அனைத்து குழுவினர் தனித்தனியா ஒரு ஆறு ஏழு குழுவினரா வண்டியில சென்றிருந்தாங்க. அனைத்து ஒவ்வொரு வழியா பேசி எல்லாருமே சேஃபா இருக்காங்க தெரியறதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. கொஞ்சம் பதற்றமா தான் இருந்துச்சு. நாங்களாவது இங்க டிவியில நியூஸ் பார்த்துருந்தோம். அவங்களுக்கு வந்து நடந்த விஷயங்கள் தெரியல, நடந்த விஷயம் எதுவும் தெரியல. எதுவும் அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது. நாங்க இப்ப எங்கள்கிட்ட கேட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே நலமா இருக்கிறாங்க. கடைசியா ரூம்ல வந்து சேர்ந்து சேர்ற வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம். இன்று காலையும் பேசணும்.
இப்போ அவங்ககிட்ட என்னெல்லாம் சுச்சுவேஷன் இருக்குன்னு கேட்டீங்க?
இல்லை, இன்னைக்கு வந்து அவங்க பக்கத்துல உள்ள பார்க்குக்கு சுற்றுலா பார்க்க போயிட்டாங்க, அலோவ் பண்ணியிருக்காங்க.
இப்போ யாருக்கோ ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்,
அதுல வந்து ஒருத்தர் வந்து ஆல்ரெடி இருதய நோயாளி, சந்துருன்னு ஒருத்தர். அவருக்கு வந்து நேற்று இருதய பாதிக்கப்பட்டு அவர் ராணுவ மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு இமீடியட்டா ஸ்டென்ட் வச்சுட்டாங்க. அவரும் நலமுடன் உள்ளார். அவர்கிட்டையும் பேசியாச்சு.
மதுரைக்காரர்.
அவர் மதுரைக்கார்.
இப்போ போன எல்லாருமே மதுரை தான் சார்.
போன அறுபத்தெட்டு பேர்ல முப்பது பேர் தான் மதுரை. மற்ற எல்லாம் திருச்செங்கோடு இருக்காங்க, திருச்சி இருக்காங்க, எல்லா ஊர்ல இருந்துமே போயிருக்காங்க.
அவங்க சேஃபாக ரிட்டர்ன் வரைக்கும் எல்லா ஏற்பாடும்
அவங்க
எல்லா ஏற்பாடுமே ஆல்ரெடி நாங்க இப்ப விமானத்துல புக் பண்ண எல்லா டிக்கெட்டுமே அதே இதுல வந்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிமிடம் வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. அதே இது கண்டினியூ ஆச்சுன்னா இன்றைக்கு இரவு ஒரு மணிக்கு ஒரு குழுவினர் சென்னையில வந்து இறங்குறாங்க இண்டிகோ ஃபிளைட் மூலமா. நாளை மாலை நாளைக்கு மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு வந்து ஏர் இந்தியா மூலமா இன்னொரு குழுவினர் வந்து இறங்குறாங்க.
இல்லை, இந்த சம்பவம் நடந்தப்போ அவங்க அங்கதான் இருந்தாங்களா?
அது பக்கத்து பாயிண்ட்ல இருந்திருக்காங்க.
அங்க இல்லை.
அந்த பாயிண்ட்டுக்கு போறதுக்கு அடுத்த பாயிண்ட் போக வேண்டியது, அதுக்கு முன்னாடி இது நடந்து அவங்கள மாற்று பாதையில வெளில அனுப்பிச்சிட்டாங்க.
சரி சரி.
அவங்க இருந்த இடத்துல இருந்து அடுத்து போகிற மாதிரி ஐடியா இல்லை.
பகல்காம்லயே இப்ப கொடைக்கானல்ல ஆறு பாயிண்ட் இருக்கு, பகல்காம்லயே ஆறு பாயிண்ட் இருக்கு. அதுலயே அவங்க பக்கத்துல அந்த அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு போகல.
அவங்க மொபைலை தொடர்பு கொள்ள முடியுதா? வாட்ஸ்அப்லலாம்
அது பேசலாம், நீங்க எல்லாருமே பேசலாம், பேசுறேன்னா பேசலாம், நம்பர் வேணா.
வாட்ஸ்அப்பில் இப்போ நீங்கள் எடுத்து பேசலாமா அவங்ககிட்ட?
ஆஹ் வணக்கம் பிஎஸ்ஆர், வீடியோ கால்ல நிருபர்கள்லாம் இருக்காங்க,
சரி,
நிருபர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு உங்க மனநிலை எப்படி இருக்கு? அங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப?
இப்போ நாங்க வந்து துலிப்பாடன் வந்திருக்கிறோம். ஆக்சுவலா இன்னைக்கு வந்து காலையில எல்லாருமே வந்து ஆஹ், நம்ம அந்த ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் விசாரிச்ச அளவுல கொஞ்சம் அந்த பக்கத்துல துலிப்பாடன் அந்த லேக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு அந்த இதை முடிச்சு இன்னைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு எங்களுக்கு மத்தியானம் ஈவினிங் வந்து five o'clock flight, three o'clock we have to check up from the room and we have to be in the airport at four o'clock.
இப்ப அந்த ஏர்போர்ட் பிளைட்ல வர்றதுல எதுவும் பிரச்சனைகள் இருக்கா இல்ல வருதா?
அதனால துலிப் கார்டன் வந்திருக்கோம். அஹ் இன்னைக்கு இப்போ வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒன்றும் இப்போ வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வரலாம்னு சொல்லிட்டாங்க. கேன்சல் பண்றவங்க கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏர் இந்தியால இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து நம்ம ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃபிளைட்ல போயிடலாம்னு தான் சொல்றாங்க. அதனால நாங்க எல்லாமே as per schedule as per schedule வந்து நாங்க போற மாதிரி தான் இருக்கிறோம்.
இன்னைக்கு அங்க இன்னைக்கு அங்க பந்துன்னு கேள்விப்பட்டோம், அது உண்மையா இல்ல?
ஆமா, அ- இல்ல, அதாவது என்னன்னா கடைகள்லாம் அடைச்சிருக்காங்க. ஆஹ் நிறைய சில கடைகள் திறந்திருக்காங்க, சில கடைகள் அடைச்சிருக்காங்க. அப்புறம் அந்த லேக்கில் வந்து பாத்தீங்கன்னா போட்டு வந்து ஃபுல் ஸ்விங்ல இல்ல, கொஞ்சம் கம்மியான போட்டுகள் ஓடிட்டு இருக்கு. பட் மிலிட்டரி ஃபோர்ஸும் போலீஸும் சிஆர்பிஎஃப் இவங்க எல்லாருமே வந்து பரவலா நிறைய இடங்கள்ல நிக்கிறாங்க, சேஃப்டியா நிக்கிறாங்க. ஸோ பப்ளிக் நடமாட்டங்கள் கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்கு. tourist வந்தவங்க போனவங்க அந்தந்த இடங்களுக்கு வந்து போயிட்டு தான் இருக்காங்க. பட் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி விடுறாங்க, எல்லாருமே அலர்ட்டா இருக்காங்க. But everybody is worrying about yesterday's incident. But இன்னைக்கு they're all normal position, நார்மலா இருக்காங்க இன்னைக்கு.
சரி, வெளியில போயிருக்காங்க, அதான் சொல்றாரு.
நார்மலாக வெளியில் டூர் போயிட்டு சரி.
Okay, thank you thank you thank you.
நீங்க பேசுங்க.